பணம் சேமிக்கிறதை விட ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் நம்ம சேமித்த பணத்தினுடைய மதிப்பை அதிகரிக்க செய்கிறது தான். ஸோ நம்ம ரொம்பவே எளிமையான பத்து வழிகளை பயன்படுத்தி எப்படியெல்லாம் பணங்களை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ சீரியஸ் பார்த்துட்ருக்கோம். அதில் பார்ட் செவன் வீடியோ தான் இது, Enhance money value. So உங்களுடைய பணத்தினுடைய மதிப்பை எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். So welcome back to Smart Home YouTube channel. முதல் விஷயம், உங்களுடைய பணத்தினுடைய மதிப்பை அதிகரிக்கிறது அப்படிங்கிறது பணம் சம்பாதிப்பதின் மூலமாக உங்களால் அதனுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு முடியும். லைக் நீங்கள் ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, இல்லை ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் இருந்து வரக்கூடிய இன்கம் உங்களுக்கு மணியினுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ணுறதா கன்சிடர் பண்ணிக்கலாம். ஒரு எட்டு ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி பத்து ரூபாய்க்கு நீங்கள் வந்து விற்கிறீங்க அப்படின்னா ஸோ ரெண்டு ரூபாய் உங்களுக்கு அதில் லாபம் வருது. ஸோ இது பணத்தினுடைய வேல்யூவை அதிகப்படுத்தும். அதே மாதிரி தான் முதலீடுகளும். ஸோ இந்த முதலீடுகள் மூலியமாக வரக்கூடிய எல்லா ப்ராஃபிட்டுமே என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுடைய மணி வேல்யூவை. நீங்கள் ஒரு மாத சம்பளத்துக்காக ஒரு குறிப்பிட்ட கம்பெனியில் ஒரு தொடர்ந்து ஒரு முப்பது நாள் நீங்கள் வேலை செய்து அதுக்கான பணத்தை ஈட்டும் போது அந்த வேலைக்கான பலன் அப்படிங்கிறது மட்டும்தான் சேலரி. பட் அந்த பிஸ்னஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கும். இதனால தான் நிறைய பேர் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி சொல்லுவாங்க. ஸோ இன்னொருத்தர்கிட்ட நான் சம்பாரித்து கை நீட்டி ரொம்ப நாள் வந்து ஒர்க் பண்ணி ஓடா தேஞ்சு நான் வாங்குற சம்பளத்துக்கு ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டாவது பண்ணி ஒரு குட்டி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பணத்தை நம்ம சம்பாதிக்கிறதுக்கும் அதனுடைய வேல்யூவை அதிகப்படுத்துறதுக்குமான வித்தியாசம் அப்படிங்கிறது இதுதான். ரெண்டாவது, தேவையற்ற பொருட்களை வாங்கிறதுக்காக நீங்கள் செலவு செய்யறதை விட தேவையான மதிப்புள்ள பொருட்களை வாங்கிறதுக்கு நீங்கள் செலவு செய்யலாம். இது உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு உதவும். உங்களுக்கு தேவையே இல்லாத ஒரு காஸ்ட்லியான பொருளை நீங்கள் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ரொம்பவே மதிப்புள்ள பொருட்களை நீங்கள் இழக்க வேண்டியது வரும். ஸோ உங்களுடைய செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிக்கிறதுக்கு கொண்டு போனீங்க அப்படின்னா அந்த பணத்தினுடைய வேல்யூவை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். மூணாவது, முதலீடுகள் மூலியமாக வரக்கூடிய பணம் அப்படிங்கிறது உங்களுடைய பணத்தினுடைய மதிப்பை அதிகரிக்க செய்யும். லைக் ரியல் எஸ்டேட், பங்கு சந்தை, கோல்டு, இது எல்லாமே நார்மலான பீப்புள்ஸ் பயன்படுத்தக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட். இது தாண்டி நிறையா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுக்கு இருக்குது. நான் பேசிக்கான விஷயங்களை மட்டுமே உங்ககிட்ட பேசுகிறேன். ஸோ ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் போட்டு ஒரு இடத்த இன்றைக்கி நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டே பை டே உங்களுக்கு அதில் இன்க்ரிமெண்ட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போது ஒரு பதினோரு மாதம் கழித்து நீங்கள் அதில் விற்கும்போது அது ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு வந்து விலை மதிப்பாக இருக்குது அப்படின்னா அந்த பத்தாயிரம் அப்படிங்கிறது அந்த பணத்தினுடைய முக்கியத்துவத்தை அண்ட் அதனுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கு. உங்களுக்கு கோல்டும் அதுதான். இப்போ ரீசண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி எட்டாயிரத்துல இருந்து இன்றைக்கி அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் கோல்டு அப்படிங்கிறது உயர்ந்திருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் வரைக்கும் உயர்ந்திருக்கு.
ஸோ நம்ம எப்போவுமே எப்படி பார்ப்போம் அப்படின்னா, ஒன் மந்த்துக்கு எவ்வளோ ஏறுது, ஒன் இயர்க்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு நம்ம பார்ப்போம். பட் மில்லிகிராம் அளவுலையாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு மூணு தடவையாவது அதனுடைய வேல்யூ அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ மணி நேரங்களில் நம்மளுடைய லாபத்தை நீங்கள் அதில் வந்துட்டு கன்சிடர் பண்ணுறதுக்கு உங்களால் முடியும். ஸோ முதலீடுகள் மூலியமாக உங்களுடைய பணத்தை அதிகரிக்கிறதுக்கு முடியும். நாலாவது மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி பணம் சேமிக்கிறது அப்படிங்கிறது பணத்தினுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ண வைக்கணும். சேமித்து நீங்கள் ஒரே இடத்துல வீட்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது சேமிப்பாக மட்டும்தான் இருக்கும், அது இன்க்ரீஸ் ஆகியிருந்திருக்காது. ஸோ அந்த சேமித்த பணத்தை ஒரு இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த சேமிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். லைக் உங்கள் கையில் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தால் தான் ஒரு இடத்த வந்து நீங்கள் வாங்க முடியும், ஒரு கோல்டு வந்து உங்களால் வாங்க முடியும். பட் நீங்கள் வீட்டில் சேர்த்து வச்சுருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை எப்படி முதலீடுகளாக மாற்றலாம், பணத்தினுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ண வைக்கலாம் அப்படின்னா அதை ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஒரு பேங்க்லேயோ இல்லை ஒரு ஸ்டாக் மார்க்கெட்லேயோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதுக்கான வட்டி அப்படிங்கிறது ஒரு பதினாலு நாள் இருக்குது அப்படின்னா அந்த பதினாலு நாளுக்கான வட்டி, ஒரு மாதம் இருக்குன்னா ஒரு மாதத்துக்கான வட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டாவது ஆட் ஆகிருக்கும். இதில் என்னங்க பெருசாக கிடச்சிட போகுது அப்படின்னு கேட்கலாம். நீங்கள் சிறு சேமிப்புகள் மூலியமாக வீட்டில் ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா அதை ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறீங்க. இந்த பிப்ரவரி மந்த் வந்துட்டு ஒரு Money saving challenge பண்ணி அதை நெக்ஸ்ட் மந்த் நீங்கள் கொண்டு போய் போடுறீங்கன்னா நெக்ஸ்ட் மார்ச் மந்த் வரைக்கும் அது உங்களுடைய மார்ச் மந்தில் போடும்போது அந்த மார்ச் மந்த் ஃபுல்லாக எண்ட் ஆஃப் the month வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். ஒரு எண்பது ரூபா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக ஆட் ஆகியிருந்தால் கூட ஆயிரத்தி எண்பது ரூபா உங்களுடைய அக்கௌண்ட்டில் இருக்கும். ஆனால் உங்கள் வீட்டு பீரோவில் இருந்தால் மார்ச் மந்த் எண்டில் அதே ஆயிரம் ரூபாயாக தான் இருக்கும். அடுத்து நீங்கள் ஒரு வேளை அதிக வட்டி கொடுக்கக்கூடிய கடன்களை வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய பணத்தினுடைய மதிப்பை அதிகரிக்க செய்யும். ஸோ நீங்கள் வந்து வச்சுருக்கக்கூடிய கடனில் எது ஹையஸ்ட் கடன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஸோ அதை வந்து தவிர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய பணங்கள் அப்படிங்கிறது மிடில் கிளாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா சம்பாதிக்கிற பணம் நம்மளுடைய கையில் இல்லாமையே போகும். ஏன்னா நம்ம சம்பளம் கிரெடிட் ஆயிடுச்சுன்னு மெசேஜ் வந்தால் ஒன் ஆர் டூ டேஸில் எல்லாமே இஎம்ஐஸில் வாங்கி வச்சுருந்துருப்போம். அந்த இஎம்ஐஸ்க்கே எல்லாமே போயிடும். ஸோ இயர்லி வந்து பார்த்திங்கன்னா sixteen percentage, eighty percentage, twenty four percentage அப்படின்னு சொல்லி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டில் எல்லாத்தையுமே வாங்கி போட்டு வச்சுருப்போம். நம்ம சம்பாதிக்கிறது எல்லாமே வட்டிக்கே போயிட்டுருக்கும். அசல் அப்படிங்கிறது கண்டிப்பாக கம்மியாக தான் குறைஞ்சிருக்கும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். Two wheeler, four wheeler, home loans இந்த மாதிரி நீங்கள் பர்சனல் லோன்ஸ்னு எது போனாலுமே முதல்ல இருக்கக்கூடிய அந்த ஒன் இயர் டூ இயர்ஸ் வரைக்குமே பிரின்சிபல் அமௌண்ட்டில் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் பிடிப்பாங்க.
இன்ட்ரெஸ்ட்டுக்கு மட்டும்தான் முதல்ல எல்லாத்தையுமே பிடிச்சிருவாங்க. ஒருவேளை நீங்கள் ரொட்டேஷ்னல் பண்ணி நீங்கள் வந்து பணத்தை நீங்கள் திருப்பி கட்டினா கூட உங்களால் பிரின்சிபலில் குறைக்கிறதுக்கு அந்த சமயம் வாய்ப்பே கிடையாது. உங்களுடைய சம்பளம் முழுவதுமே வட்டிக்கு மட்டும்தான் போயிட்டுருக்கும். ஸோ ஒரு லோன் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எமர்ஜென்சி பர்பஸ்க்காக மட்டும் எடுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நல்லா யோசித்து பார்த்து ரொம்பவே கம்மியான வட்டி, லைக் ஒரு இடத்துல எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்குன்னா இன்னொரு இடத்துல சிக்ஸ்டீன் பர்சன்டேஜ் இருக்கிற இடத்துல நீங்கள் அப்ரோச் வந்து பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை இதை கடன்லையும் தள்ளும், உங்களுடைய பணத்தினுடைய மதிப்பை குறைக்கவும் செய்யும். ஸோ இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது மூலிமா உங்களுடைய பணத்தினுடைய வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்கு முடியும். உங்களுடைய பணத்தை ஹை வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் பணத்தை எங்கே, எப்போ, எதுக்காக பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். லைக் நான் தங்கத்தையே சொன்ன மாதிரி தங்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆரம்ப காலத்தில் இருந்தே பயன்படுத்திட்டு வரக்கூடிய மிக முக்கியமான சேமிப்பு முறைகள், முதலீட்டு முறைகளில் ஒன்று. ஸோ ஆரம்பத்துல எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த தங்க மண்ணுலேயும் பொண்ணுலேயும் போட்ட காசு வந்து வீண் போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். இப்போ கூட நாங்கள் ரேட்டை வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னோம், ஒரு காலத்தில் பவுனெல்லாம் அறுபத்தஞ்சு ரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு இருந்தது அப்படின்னு. கரெக்ட் தான். இப்போ நம்மளுக்கு பார்க்கும்போது நூற்றம்பது ரூபா அப்படிங்கிறது ஒரு பேக்கரிக்கு போயிட்டு வர செலவு மாதிரி நம்மளுக்கு தோணுது. பட் அப்போது அவங்களுடைய கூலி எவ்வளவுன்னு தெரியணும் இல்லையா? இந்த ஓட்டை காசு, குதிரை காசு, ஒரணா, ரெண்டணா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருந்தது. ஸோ இங்கே வந்து சொல்லும்போது சொல்லியிருந்தாங்க, ரொம்ப கம்மி சம்பளம்லாம் வந்து ஏழு ரூபாய் எட்டு ரூபாய் தான் எங்களுடைய பீரியடில் அப்படின்னு. அப்போ வந்து ரொம்ப யோசனையாக இருந்தது. ஸோ ஏழு ரூபா ஒரு கூலிக்கு ஒரு நாள் முழுவதும் உழைச்சிருக்காங்க அப்படின்னு. ஸோ அப்போது அந்த பணத்தினுடைய வேல்யூ எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி வந்து பாருங்கள். ஸோ அந்த அந்த நாணயங்கள் எல்லாமே இன்றைக்கி மதிப்பை இழந்து இன்றைக்கி உபயோகத்திலேயே இல்லாமல் போயிருச்சு. ஆனால் அந்த அன்னைக்கு அந்த நூற்றம்பது ரூபா கொடுத்து தங்கம் வாங்கி வச்சுருந்தவங்களுக்கு இன்றைக்கி ஒரு பவுன் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு போகும்போது அதனுடைய வேல்யூ அப்படிங்கிறது ரொம்பவே ஹையான வேல்யூவாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் பணத்தை சேமிக்கிறது அண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறதை விட எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்கள் தங்கத்தில், ஸ்டாக்கில், லேண்டில் அப்படின்னு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது எங்கே எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இப்போ லைக் ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கோமே, நீங்கள் வந்துட்டு ஒரு லேண்ட் வந்து உங்கள் கையில் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்து லேண்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு பதினஞ்சு லட்சத்தை வந்து டெபாசிட் பண்ணி ஒரு லேண்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நீங்கள் வாங்கி வச்சுருக்கீங்க. ஸோ ஒரு ஒன் இயர் கழிச்சு இல்லை ஒரு டென் இயர்ஸ் வந்து நீங்கள் போனதுக்கப்புறமா உங்களுடைய குழந்தைகளுடைய ஹையர் ஸ்டடீஸ்க்காகவோ இல்லை மேரேஜ்க்காகவோ நீங்கள் அந்த இடத்த சேல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு வாங்கின அந்த இடம் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது லட்சத்துக்காவது சேல் ஆகும். இதே இடத்துல அந்த பதினஞ்சு லட்சத்துக்கு ஒரு வீடை நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு ஒன் பிஹெச்கே வந்து நீங்கள் வந்து வீடு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டை பத்து வருஷம் கழித்து அதை சேல் பண்ணும்போது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு பாருங்கள். ஸோ லேண்ட் வேல்யூவை மட்டுமே அவங்க கன்சிடர் பண்ணி அதிகபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு மேக்ஸிமம் போகும். ஸோ இதுதான் நீங்கள் ஒரு இடத்தையோ ஒரு வீட்டையோ வாங்கிறதுக்கான காரணம். எந்த ஒரு இடத்துலையுமே வாங்கக்கூடிய ஒரு பையர் நீங்கள் அதில் என்ன வேணாலும் ஒர்க் பண்ணியிருந்தாலுமே அதை கன்சிடர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ அப்போதைக்கு அந்த லேண்டினுடைய வேல்யூ எவ்வளோ இருக்குது, அந்த ஏரியாவில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ போயிட்டுருக்குங்கிறத மட்டும்தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. இன்கேஸ் ஓகே பையரும் செல்லரும் ஈக்குவலாக பேசி காம்ப்ரமைஸ் பண்ணி அதுக்கு ஒரு ஓகே ஒரு வேல்யூவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி தர்றேன்னு சொன்னால் ஆச்சு. அப்படி இல்லை அப்படின்னா லேண்டுக்கு மட்டும்தான் எப்போவுமே வேல்யூ. ஸோ நீங்கள் ஹை வேல்யூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் வந்து நிறையா வந்து இருக்குது. அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இதே விஷயத்த லேண்டுக்கும் கோல்டுக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பாருங்கள். லேண்டு வந்து வாங்கும்போது லைக் உங்களுக்கு ஒரு பத்து லட்சத்துக்கு லே லேண்டு வாங்கிக்கிறீங்க, ஒரு பத்து லட்சத்துக்கு ஒரு வந்து தங்கம் வாங்கிட்டீங்க, பத்து லட்சம் கூட வேண்டாங்க, ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்து ஒரு தங்கத்தை வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தங்கத்தினுடைய வேல்யூவை இன்க்ரீஸும் ஆகும். அதே சமயத்தில் ஒரு இடத்துல நீங்கள் டக்குன்னு ஏதாவது உங்களுடைய அவசர தேவை இருக்குது அப்படின்னாவோ அடகு வைக்கிறதுக்கோ விற்கிறதுக்கோ உங்களால் முடியும். பட் ஒரு லேண்டாக நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தங்கத்தை விட ஒரு படி மேலே உங்களுக்கு லேண்டில் வந்து பணம் கிடைக்கலாம். ஆனால் அதை உடனடியாக விற்று நம்ம கைக்கு லிக்விட் கேஷாக வருமா அப்படின்னா கொஞ்சம் டவுட்டு தான். டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறையாவே இருக்குது. ஸோ எந்தெந்த இடத்துல எல்லாம் ஹை வேல்யூ இருக்கோ அந்த இடத்துல சில அட்வான்டேஜஸும் வந்து இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. ஸோ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி உங்களுடைய ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனை பொறுத்து உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். கரெக்டான இடத்துல உங்களுடைய பணத்தை சேமிங்க, செலவு பண்ணுங்கள், அந்த பணத்தினுடைய மதிப்பை அதிகரிக்க செய்யுங்க.